நட்புகளே ஹாய். இன்றைக்கி சுவையான சத்தான அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3/4 கப்பு துவரம்பருப்பு, 3/4 கப்பு கடலைப்பருப்பு, 1.5 படி அரிசி. இது வந்து 200 ரூபாய்க்குள்ள போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. இதுக்கு அரைக்க தேவையானது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 பச்சை மிளகா, 10 வரமிளகா, சோம்பு ஒரு அரை டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், பூண்டு வந்து உரித்த பூண்டு பல் வந்து ஒரு 10, இஞ்சி வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு 2 இன்ச்சுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைச்சிக்க வேண்டியது தான். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் நல்லது. என்கிட்ட அவசரத்துக்கு இல்லைன்னா தூள் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் கல் உப்பு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பதம் வந்து கொர கொரன்னு இருக்கணும். ஊற்றுறதுக்கு முன்னாடி வந்து ஜீரகம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, செரிமானத்துக்கு நல்லது. பெருங்காயமும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதுவும் செரிமானத்துக்கு நல்லது. அசிடிட்டி, இந்த கேஸ்ட்ரிக், வாய் தொல்லை சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக வந்து இது பருப்பு காம்பினேஷனில் இருக்கிறதுனால பெருங்காயம் சேர்த்துக்கிட்டா நல்லது. கருவேப்பிலை வந்து வெங்காயம் மீடியம் சைஸ் 2, கருவேப்பிலை உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போடலாம். முருங்கைக்கீரை போட்டிங்கன்னா ரொம்பவே ருசியாக மணமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். ஊற்றி எடுத்திங்கன்னா மொறு மொறுன்னு அடை தோசை ரெடி. நம்ம க்ரீன் கோகோனட் சட்னி தான், கிரவுண்ட் சட்னி தான் வந்து நான் இதுக்கு வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Thank you. See you, bye.